அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறீங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னும் ரெண்டு ஒரு நாள் தான் இருக்குது ஹாப்பி நியூ இயருக்கு. அதுக்கான ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வந்து சக்தி ஆனந்தன்கிட்டேருந்து நம்ம வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணோம். அதுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர் முப்பது பேர் சேர்ந்து, ஐயோ இப்போ கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க, அவனை ஒரு ரெண்டு நாள் போட்டோம், புத்தாண்டு பிறக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன புத்தாண்டு பிறந்தாக்கா அவங்க என்ன முயற்சி சொல்ல போகிறாங்க, நாங்கள் என்ன ஆச்சரியமாக எம்டி சக்தி ஆனந்தன்ட்ட நம்ம எதிர்பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிறேன் நண்பர்களே. My we three அப்படின்னாக்கா எல்லாருக்கும் தெரியும், விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் my we three. இதில் அறுபத்தி ஒன்பது லட்சம் மெம்பர்ஸ் இப்போ இருக்கிறாங்க. ஆல் இண்டியா அளவில் ஃபாரின்ஸில் கூட இருக்கிறாங்க. உதாரணமாக இலங்கையில் இருக்காங்க, பங்களாதேஷில் இருக்காங்க, பாகிஸ்தானில் இருக்காங்க, துபாயில் இருக்காங்க, சவுதி அரேபியாவில் இருக்காங்க, எல்லா நாட்டிலையுமே இருக்காங்க. மலேசியா நிறைய பேர் மலேசியாவில் இருக்கிறாங்க. அவங்க வந்து விளம்பரம் பார்த்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு அறநூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் my we த்ரீக்கு வந்து ஓட்டு போட்டு அவங்களோட டெவலப்மெண்ட்டு நல்லா கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து மூணு கேஸு வந்து இப்போ தொடர்ந்து my we த்ரீக்கு ஆதரவாக வராமல் எதிர்ப்பாக வந்ததுனால இந்த எழுபத்தி ஒரு எம்டி டைரக்டர்ஸ், அதாவது எம்டி பொசிஷனில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸு, இன்னும் சொல்ல போனாக்கா அத்தாரிட்டி மெம்பர்ஸ், அவங்க மேலெல்லாம் வந்து கேஸ் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பொதுமக்கள்லேயே வந்து ஒரு இரநூறு பேரை திரட்டி அசோக் ஸ்ரீநிதி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருந்திருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் வந்து எங்களுக்கு பணம் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து அவர் சொன்னாரா அப்படிங்கிறத ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுக்கு பணம் வரல, எங்களுக்கு வந்து மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கக்கூடிய பிரிவில் தான் வந்து ஒரு ஆறு பிரிவின் கீழே வந்து மோசடி பண்ணது, அரசாங்கத்துக்கு எதிராக வந்து ஆர்பிஐ விதிமுறைகளை மீறி இருக்கிறாரு, கவர்ச்சி வட்டி கொடுத்துருக்கிறார், விளம்பரம் பார்த்து எந்த கம்பெனியும் ரூல்ஸில் வந்து ரெகுலேஷனில் கிடையாது, இப்படிலாம் வந்து ஒரு ஆறு வழக்கு பதிவு பண்ண அடிப்படையில் இப்போ ரிலீஸ் ஆகிட்டார் நம்ம எம்டி சக்தியானந்தன் அவர்கள். அவருடைய தாரக மந்திரம் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஒரு குறிப்பு ஒன்று சொன்னாருங்க, இது கடவுளால் இயற்கை இறை நம்பிக்கை மேலே நான் வச்சு நான் அந்த க கம்பெனியை திறந்தேன், மக்கள் சக்தியை நம்பி நான் திறந்திருக்கேன், யாருடைய தெய்வம் எனக்கு தெரியல, மக்கள் சக்தி எனக்கு போதும். அறுபத்தி ஒம்பது லட்சம் பேர் ஆறே வருஷத்தில் நான் வந்து கொடி பறக்க வச்சோம், மக்களுக்கு நான் நிறைய கொடுத்துருக்கிறேன், கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் மக்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து எம்டி சக்தியானந்தன் வந்து ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்னுடைய மௌனம் வந்து களையிறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா குடும்ப உறுப்பினர்களை ஒரு முப்பது பேருக்கு ஐயோ கொஞ்சம் வடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மக்களில் வந்து நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அதாவது எம்டி எப்போ வந்து வாயை திறப்பார், எப்போ வந்து கோவை வருவார், எப்போ அக்கௌண்டஸை திறந்து நமக்கு பணத்தை அனுப்புவார், இன்னும் சொல்ல போனால் எப்போ வந்து விளம்பரத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு கை பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு முப்பது பேர் கொண்ட அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் எம்டியை வந்து கொஞ்சம் ஒரு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. ஸோ ஏன்னா ஒரு வகையில் நல்லது தான். இஓடபிள்யூ அதிகாரிகளும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா காவல்துறை அதிகாரிகள் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, நீதிமன்றமும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. அவர் வந்து ராங்காக போயிட்டாக்கா இன்னும் வந்து டிலே ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால ராஜா கையை வச்சா ராங்காக போனதில்லை அப்படிங்கிற மாதிரி ராங்காக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறோம். ராங்காக போவாதே இந்த ராஜா எம்டி சக்தியானந்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிக்கிறாரு. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு பத்து நாள் விடுமுறை இருக்குது கோர்ட்டு திறக்கிறதுக்கான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் இருபதுலேருந்து இருபதாம் தேதி ஜ டிசம்பர்லேருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால மூணாம் தேதி இந்த ஹியரிங் வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பதிமூணாம் தேதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழக சொந்தங்களே, அன்பர்களே, உங்களுக்கான நல்ல நேரம் விரைவில் வரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை விட்டமா ஒரு இன்னொரு ஒரே ஒரு குறிப்பு ஒன்று சொல்லிடுறேன், ரகசியம்னு கூட சொல்லலாம். மார்ச் மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிடுறாங்க. மார்ச் மாதத்துக்குள்ளே கிளியர் ஆகிடும் எல்லாருமே சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களில் முக்கிய புள்ளி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படின்னு போட்டு மார்ச் கணக்கு பண்ணாதீங்க. ஸோ எனிவே நம்ம நல்லது நடப்போம். மேபி ஜனவரி மூணு கூட இருக்கலாம், ஜனவரி பதிமூணாக இருக்கலாம், ஜனவரி இருபத்தி மூணாக இருக்கலாம். எனக்கு எனிவே கரெக்டாக வந்து அவர் வந்து ஆஜராகி மக்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கக்கூடிய காலம் விரைவில் வரும். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து அவருடைய வாட்ஸ்அப் பேட்டியை வந்து கொடுங்க, அவருடைய வந்து சேனலில் வந்து my V three ads சேனலில் வந்து பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரெண்டு மூணு தடவை கோரிக்கை வச்சிருக்கிறேன் சார். நான் கோரிக்கை வச்சிருக்கேன்னா எம்டி சக்தியானந்தன்கிட்ட டேரெக்டாக நான் பண்ணல, உண்மையை சொல்லிடுறேன். அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்டுக்கு நான் வீடியோ அனுப்பி எனக்கு ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள், நான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூரில் இருக்கும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. அதுமாதிரி பொள்ளாச்சி நண்பர்கள் கேட்டிருக்காங்க, சார் பொள்ளாச்சி இளநீரை நீங்கள் சாப்பிட்றதுக்கு கோயம்புத்தூருக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும், ஒரு நாள் ஃபுல்லாக எங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி உங்கள் அன்புக்கு நன்றி, கண்டிப்பாக நான் வருவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு உத்தரவாதத்தையும் தரேன். எம்டி சார் வெளியே வந்துட்டாருன்னா அவரை பார்த்துட்டு நான் உங்களை வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுறேன். ஸோ எனிவே பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு ஒரு ஒரு சிம்ம சொப்பனமாக வழங்கின இந்த கேஸ் ஃபைல்லாம் வந்து முடிஞ்சு உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை, நியர் தான் இருக்குது, ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது நியூ இயர் பிறக்கிறதுக்கு. நியூ இயர் பிறந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். அந்த செய்திக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருப்பீங்க எனக்கு தெரியுது. அந்த உணர்ச்சியோட அந்த வேகத்தோட நான் கண்டிப்பாக அந்த கலெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட நான் செய்தி சொல்கிறேன். கரெக்டாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஆதரவு கேட்டு உங்களுடைய ஆதங்கத்தை உங்கள் மனசுலேருந்து பார்க்க முடியுது. உங்கள் ஆதரவுக்கும் உங்கள் அன்புக்கும் நான் எப்பவுமே பாத்திரப்பட்டவன். நான் உண்மையை உறக்க சொல்கிறதில்ல. டிடி சேனல் நம்மளும் ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.